அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதியான இன்றைய நாளை தவறவிட்டு விடாதீர்கள். இன்றைய நாளை தவறவிட்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் கதறி கதறி அழுதாலும் மீண்டும் இன்றைய நாள் இனி கிடைக்காதுங்க. அப்படி மகர ராசினியர்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு கிடைக்க போகும் வாய்ப்புகள் என்ன, அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கன்னியில் கேதுவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. பல இடங்களில் பந்தல் அமைத்து விநாயகர் பலவிதமான சிலைகளை நிறுவி பூஜை செய்து வழிபடுவார்கள். பிறகு 10 நாட்கள் உற்சவம் முடிந்ததும் அந்த விநாயகர் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்று கடலில் அல்லது நீர்நிலைகளில் கரைப்பார்கள். அப்படி கரைப்பதனால் நம்முடைய வினைகள் துன்பங்கள் அனைத்தும் கரைந்தோடிவிடும் என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட விநாயகர் சிலையானது முக்கால் அடி துவங்கி பல அடி உயரம் வரையில் விநாயகர் சிலைகளை நிறுவி பக்தர்கள் பூஜை செய்வார்கள். விநாயகர் மீதான பக்தியை வெளிக்காட்டும் விதமாக சாதாரண மக்களும் தங்களின் வீடுகளை பல விதங்களில் அலங்கரித்து விதவிதமான விநாயகர் சிலைகளை வாங்கி வழிபடுவதுண்டு. வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபடுவது அதிர்ஷ்டத்தை தரும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. அது மட்டுமில்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி முடிந்த கையோடு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் துவங்கிவிட்டன. இது 10 நாள் உற்சவமாக கொண்டாடப்படும் பண்டிகையாகுங்க. இந்த ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி துவங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி துவங்கி கொண்டாடப்படுதுங்க. விநாயகர் சதுர்த்தி விழா அல்லது கணேச உற்சவம் கொண்டாடப்பட உள்ளது. விநாயகரை வீட்டிற்கு வரவேற்று வழிபாடு செய்வதற்கு மக்கள் தயாராகி வருகின்றன. பல்வேறு வண்ண விளக்குகள், அலங்கார பொருட்கள், பல வண்ணங்களில் விநாயகர் சிலைகள், மாவிலை தோரணங்கள் உள்ளிட்டவைகள் தற்போதே விற்பனைக்கு வர தொடங்கிவிட்டன. அது மட்டுமில்லாமல் என்னதான் கோவில்களிலும் பொது இடங்களில் விநாயகர் சிலை நிறுவப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டாலும் அனைவரின் வீடுகளிலும் விநாயகர் சிலைகளை வாங்கி வைத்து வழிபடுவதுதான் வழக்கம். அப்படி விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நன்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி விநாயகர் சதுர்த்தியான இன்றைய தினத்துல மகர ராசினியர்களான நீங்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது வீடுகளில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபடுபவர்களில் சிலர் கடைகளில் வாங்கி வைத்த சிலைகளையும் வைத்தும் இன்னும் சிலர் தாங்களே செய்து வைத்த விநாயகர் சிலைகளையும் வைத்து வழிபடுவார்கள். ஆனால் எந்த சிலையை வைத்து வழிபட்டாலும் அன்றைய தினம் விநாயகருக்கு கண்டிப்பாக தலையில் கிரீடம் குடை வைக்க வேண்டும். தலையில் கிரீடமோ குடையோ இல்லாமல் விநாயகர் விக்கிரகமானது முழுமை பெறாது. இவ்வாறு கிரீடம் வைத்து வழிபடுவதால் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வந்து சேரும். கடையில் வாங்கிய விநாயகர் சிலையாக இருந்தால் சரி, வீட்டில் செய்த விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் அமர்ந்த நிலையில் இருக்கும் சிலையையே பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும். அப்படி இன்றைய நாளில் கண்டிப்பாக இருக்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது விநாயகர் சிலையில் விநாயகருடன் அவரது வாகனமான மூஷிகமும் அவருக்கு மிகவும் விருப்பமான மோதகமும் இருக்க வேண்டும். இதனால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்கும். விநாயகர் சிலைக்கு சிவப்பு நிற ஆடை அணிவித்து விநாயகரை வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். விநாயகர் சிலையை வீட்டின் கிழக்கு, மேற்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் மட்டுமே ஸ்தாபனம் செய்ய வேண்டும். பலவிதமான பாடல்கள் பாடி மணியோசை எழுப்பி உற்சாகமாக திருவிழா கொண்டாட்டத்துடன் விநாயகரை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். வீட்டில் விநாயகர் சிலையை ஸ்தாபனம் செய்த பிறகு 1.5, 5, 3, 7, 10, 11 என்ற எண்ணிக்கையிலான நாட்களில் அடிப்படையிலேயே நீர்நிலைகளுக்கு கொண்டு சென்று கரைக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தியான இன்றைய தினத்துல நீங்கள் என்ன செய்யக்கூடாதவை என்று பார்க்கும்போது வீட்டில் ஸ்தாபனம் செய்யும் விநாயகரின் துதிக்கை வலதுபுறம் திரும்பியவாறு இருக்கக்கூடாது. அது வீட்டில் பிரச்சனைகளையே ஏற்படுத்தும். அதனால் விநாயகரின் துதிக்கை இடது பக்கம் திரும்பி இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இதனால் வெற்றி மற்றும் நன்மைகள் பெருகும். விநாயகர் சிலை வீட்டில் இருக்கும் அனைத்து நாட்களிலும் அவரை கவனிக்காமல் விட்டுவிடக் கூடாது. தினமும் ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தியான இன்றைய தினம் கண்டிப்பாக செய்யக்கூடாதவை என்ன என்று பார்க்கும்போது விநாயகர் சிலையை தனியாக வைக்கக்கூடாது. வீட்டில் எத்தனை விநாயகர் சிலைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதோடு லட்சுமி தேவியினுடைய சிலை அல்லது சிவன், பார்வதி, முருகன் யாருடைய சிலையையாவது சேர்த்துதான் வைக்க வேண்டும். கற்பூர ஆராத்தி காட்டி பூஜை செய்யாமல் விநாயகர் சிலையை எடுத்து சென்று ஒருபோதும் கரைக்க கூடாது. வீட்டில் விநாயகரை ஸ்தாபனம் செய்த பிறகு வெங்காயம், பூண்டு உள்ளிட்ட தாஸ்மீக உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. சாத்வீக உணவுகளை சமைத்து விநாயகருக்கு படைக்க வேண்டும். அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள், சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு இன்றைய நாள்ல என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு நகர்கிறாருங்க. இதனால் கணவன் மனைவிக்கிடையே இருந்த தேவையில்லாத மனஸ்தாபங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நிச்சயமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலம் பண வரவிற்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் மனதில் தைரியமும் ஆற்றலும் பிறக்குங்க. காரிய தடைகள் விளங்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தி இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் கூட எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. குடும்பத்திலும் ஓய்வற்ற வேலையும் இருக்குங்க. சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். தேவையற்ற பிரச்சனைகள் வரும் என்பதால உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் இப்போது வேண்டாங்க. அஷ்டமத்தில் சூரியன் பலமாக இருப்பதால் யாருடனும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. முன்கோபத்தை கைவிடுங்க. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் கண்ணெரிச்சல், உடம்பில் அரிப்பு, உஷ்ண வியாதிகள், அஜீரண கோளாறு முதலானவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் உணவு மற்றும் ஓய்வு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிறிது நேரம் கொடுத்தாலும் உங்களுக்கு தேவையான ஓய்வை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பதையும் குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. கோவில் பிரகாரத்தை மனம் உருகி வலம் வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.